ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் தலைவர், வணிகர் சங்கங்களின் பிதாமகன் அண்ணன் வெள்ளையன் அவர்கள் கடந்த பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உடல்நலக்குறைவால் மரணம் அடைந்தார்கள். அதைத் தொடர்ந்து பதினைந்தாம் தேதி தலைவரின் மகன் டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்கள் என்னை தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவை போட்டதால் எங்கள் பேரவையில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் பதினேழாம் தேதி மாநில மாவட்ட நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகள் முக்கிய நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்சியிலே கூட்டம் கூட்டத்தில் நாம் ஆலோசித்து முடிவெடுக்கலாம், நிர்வாகிகளை தேர்வு செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்திருந்தோம். இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டைமண்ட் ராஜா அவர்கள் ஏழு மாவட்ட தலைவர்களை மட்டும் வைத்து ஒரு கூட்டத்தை நடத்தி அவர் தலைவராக அவரே தேர்வு செய்து கொண்டார். அதனால் நாங்கள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்களுடைய கூட்டம் திருச்சியில் நடந்தது. திருச்சியில் நாற்பத்தி மூணு மாவட்ட தலைவர்கள் வருகை தந்திருந்தார்கள். நாற்பத்தி மூணு மாவட்ட தலைவர்கள் முக்கிய நிர்வாகிகள் முன்னிலையில் நாங்கள் ஒருமித்த கருத்தாக ஏகமனதாக பேரவை தலைவராக சவுந்தரராஜன் ஆகிய நானும், பேரவை பொதுச் செயலாளராக எங்கள் தலைவர் அண்ணன் வெள்ளையனுடைய இளைய மகன் மஸ்மர்காந்தன் வெள்ளையன் அவர்களும், பொருளாளராக அண்ணன் நியூராயல் பீர் முகமது அவர்களும் தேர்வு செய்யப்பட்டோம். அதனைத் தொடர்ந்து பேரவையில் குழப்பம் விளைவித்த டைமண்ட் ராஜா வெள்ளையன், கே தேவராஜ், திரு பாலகிருஷ்ணன், திரு ஹரிகிருஷ்ணன் போன்ற நிர்வாகிகளை நாங்கள் நீக்கியுள்ளோம். அது பத்திரிகை குறிப்பில் இருக்கிறது, அனைவருக்கும் வழங்குகிறோம். அதே போல எங்களுடைய பேரவை தொடர்ந்து எங்கள் பேரவை தலைவர் அண்ணன் வெள்ளையன் அவர்கள் காட்டிய வழியிலேயே வணிகர்களுக்காக தொடர்ந்து போராடுவோம். தொடர்ந்து வணிகர்களுக்காக வணிகர்களையும் சில்லறை வணிகத்தையும் காக்கின்ற வகையில் தொடர்ந்து எங்களுடைய பேரவை நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் மத்திய மாநில அரசுகள் எந்த தவறுகள் வணிகர்களுக்காக இழைத்தாலும் அதற்கு நாங்கள் தெருவில் இறங்கி போராட்டம் நடத்த எப்பொழுதும் தயாராக இருப்போம், போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பதினேழாம் தேதி நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு திருச்சியில ஒன்னாம் தேதி கூட்டம் நடத்திக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். அவங்க அவங்களுக்கு ஆதரவு இல்லைங்கிற சூழ்நிலையில ஏழு மாவட்ட தலைவர்களை மட்டும் வச்சு அழைச்சு ஒரு கூட்டத்தை நடத்தி தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் தேர்வு செய்துக்கிட்டாங்க. இது ஒரு பேரவை ஜனநாயக விதி இல்லை இல்லையாமா? ஜனநாயக முறைப்படி அது தப்பு இல்லையா? எல்லா நிர்வாகிகளையும் வச்சு பெரும்பான்மை யாருக்கு ஆதரவு இருக்கோ அவங்க வரலாம். ஆக ஏழு மாவட்ட தலைவர், மொத்தம் ஐம்பத்தோரு மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க. நாற்பத்தோரு நாற்பத்தி மூணு மாவட்ட தலைவர்கள் ஆதரவு இருக்கிறாங்க. அவங்க பேரு நம்பரோடு போட்டே நான் பிரஸ் ரிலீஸ் அடிச்சிருக்கோம், அதில் நீங்க பாத்துக்கலாம். அவங்க ஏழு மாவட்ட தலைவரை வச்சு நிர்வாகத்தை நாங்கள் அமைச்சிட்டோம்னு சொல்லி அது ஒரு சீர்குலைக்கிற வேலை தானம்மா. பதினேழாம் தேதி நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு திருச்சியில ஒன்னாம் தேதி கூட்டம் நடத்திக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். அவங்க அவங்களுக்கு ஆதரவு இல்லைங்கிற சூழ்நிலையில ஏழு மாவட்ட தலைவர்களை மட்டும் வச்சு அழைச்சு ஒரு கூட்டத்தை நடத்தி தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் தேர்வு செய்துக்கிட்டாங்க. இது ஒரு பேரவை ஜனநாயக விதி இல்லை இல்லையாமா? ஜனநாயக முறைப்படி அது தப்பு இல்லையா? எல்லா நிர்வாகிகளையும் வச்சு பெரும்பான்மை யாருக்கு ஆதரவு இருக்கோ அவங்க வரலாம். ஆக ஏழு மாவட்ட தலைவர், மொத்தம் ஐம்பத்தோரு மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க. நாற்பத்தோரு நாற்பத்தி மூணு மாவட்ட தலைவர்கள் ஆதரவு இருக்கிறாங்க. அவங்க பேரு நம்பரோடு போட்டே நான் பிரஸ் ரிலீஸ் அடிச்சிருக்கோம், அதில் நீங்க பாத்துக்கலாம். அவங்க ஏழு மாவட்ட தலைவரை வச்சு நிர்வாகத்தை நாங்கள் அமைச்சிட்டோம்னு சொல்லி அது ஒரு சீர்குலைக்கிற வேலை தானம்மா. எங்க வணிகர் சங்க பேரவையில் எங்கள் தலைவரால் அவர் எனக்கு மகனே இல்லை என்று பத்திரிகையில் அறிக்கை கொடுத்திருந்தாரு. அவரை சேர்க்கறது இல்லை. நாங்க முக்கிய நிர்வாகிகள்லாம் தலைவர்கிட்ட சொல்லி ஒருங்கிணைப்பாளராக ஒருங்கிணைப்பாளராக தான் இருந்தார். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையோட ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். அவர் என்னவோ தலைவர் இறந்து இப்போ நாங்களே கூட இந்த கூட்டம் இவ்வளவு அவசரப்பட்டு நடத்தவில்லை, ஒரு நாற்பது நாள் நாற்பத்தைந்து நாள் கழிச்சு நடத்தலாம். ஆனா அதுக்கு டைமண்ட் ராஜா எங்களை விடலை. ஏன்னா தலைவர் வந்து அஞ்சாவது நாள் தலைவர் பதவி வேணும்ன்றாரு. பத்தாம் தேதி இறந்தாங்க. கரெக்டாக பத்தொன்பதாவது நாள் அவர் ஒரு ஏழு மாவட்ட தலைவரை வச்சு கூட்டம் போட்டு தலைவராக தேர்வாகிறாரு. அது எப்படி இதாக இருக்கும்? அதனால அவர் நீக்கியிருக்கோம். அவருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைங்கிற பேரை யார் பயன்படுத்தினாலும் அவங்க மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும். பொறுத்தளவுல சுதேசிய கொள்கை, ஒரு தெருவோர சிறு வணிகர் பாதிக்கப்பட்டால் கூட அந்த இடத்துல எங்க தலைவர் போய் நிற்பாரு. அதே போல நாங்களும் சிறு வணிகர்களுக்கு ஆதரவா செயல்படுவோம். அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகத்தை தலைவர் வந்து எப்பவுமே ஏற்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆன்லைன் வர்த்தகம், ஜிஎஸ்டி இது போன்றவைகளை, அதே மாதிரி உணவுத்தர உணவு பா பாதுகாப்பு சட்டம் அது வந்து உண்மையிலே இன்னைக்கு கூட இன்னைக்கு பன்னெண்டரை ஒரு மணிக்கு திருச்சி காந்தி மார்க்கெட்ல விவசாய பொருள் விற்கிற காய்கறி கடையில போய் நீங்க எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வற்புறுத்தி இருக்கிறாங்க. அதை எதிர்த்து திருச்சியில கூடிய விரைவில் மாநகராட்சி அலுவலகம் முன்பு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம். இப்படி நாங்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருக்கோம். மின் திட்டத்துல கையெழுத்திட்டது எங்களுக்கு அரசியல் பாகுபாடே கிடையாது. எங்க வணிகர் சங்க பேரவை அரசியல் மதத்துக்கு அப்பாற்பட்டதுதான். ஆனா உதய் மின் திட்டத்துல கையெழுத்திட்டது அதிமுக அரசுன்னு சொன்னீங்க. அந்த அதிமுக அரசு ஏன் ஏத்தல? சரி, இப்ப கூட உதய் மின் திட்டத்துல ஒரு லைன் இருக்கு, மின்சார கட்டணத்தை கூட்டணும்னு சொல்லி. அந்த மின்சார கட்டணம் கூட்டுறதுக்கு பதிலா நாங்க அதுக்குள்ள இழப்பீடுக்கு நாங்க பணம் கட்டுறோம்னு சொன்னா திரும்ப மத்திய அரசு ச- சம்மதிக்காதா? அது சாக்கு போக்கு சொல்றாங்க. மாநில அரசு செய்வதில்லை, அதுக்கு விதிவிலக்கு வாங்கலாம். அது.